ஏன் ஊற வைக்கணும், அப்படியே பண்ணலாமான்னா பண்ணலாம், நாழி ஆகும். அது நம்ம வேலை பார்க்குற வரைக்கும் அது பாட்டுக்கு ஊறின்னு இருக்கட்டும்னு சொல்லிட்டு ஊற வச்சுருக்கேன். நமக்கு வேலை இருக்குது இன்றைக்கின்னா அப்படியே நெய்யை குத்தி வச்சுட்டு நம்ம பாட்டுக்கு போய் அந்த வேலைகளை பார்க்க போயிடலாம். அது பாட்டுக்கு கொதிச்சு கொதிச்சு அதுலேயே இருந்துட்டுருக்கும். நீங்கள் ஒரு தடவை இப்படி பண்ணி பாருங்கள், குக்கரில் பண்ணுறவாளாக இருந்தால். இது என்ன ஆகும்னா, இந்த வெல்லம், பயத்தம்பருப்பு, பால் மூணுமா சேர்ந்து கொதிக்கும்போது அது நல்லா திரட்டு பால் மாதிரி ஆகிடும். நம்ம கதிர்வேல் சார் சொன்ன மாதிரி பயத்த ஜலம்னு சொல்வா. எல்லாருக்கும் நமஸ்காரம். இன்றைக்கி நம்ம வந்து கோகுலாஷ்டமி ஸ்பெஷல் தான் இதுவும், பயத்தங்கஞ்சி பார்க்க போகிறோம். அதுக்கு முதல்ல ஒரு புடி தேங்காயை எடுத்து ஒரு ஸ்பூன் நெய் குத்தி அதை இலுப்ப சட்டியில் போட்டு வறுத்துன்னு இருக்கேன். ஒரு கப்பு payatham paruppu ஜலத்தை கொட்டி அலம்பிட்டு நல்லா ஜலத்தை கொட்டி அது ஒரு ரெண்டு மணி நேரமாக ஊறின்னு இருக்கு. அதுக்கு ஒரு கப்பு வெல்லம், கொஞ்சோண்டு ஏலக்காய் பொடி, ஒரு ஸ்பூன் நெய் குத்திருக்கேன். அதில் குத்தி வறுத்துன்னு இருக்கேன்.
இது என்ன பல்ல பல்லா கட் பண்ணிக்கணுமா, இல்லை பூ பூவா துருவிக்கலாமா?
துருவி கூட அப்படியே சொதக்குன்னு போடலாம்.
துருவுனா வறுக்கணுமா?
துருவினா வறுக்கணும், வறுக்க வறுத்தும் போட்டுக்கலாம், வறுக்காமல் போட்டுக்கலாம். துருவி தான் அப்படியே போடுவா. நம்ம கொஞ்சம் நல்லா டேஸ்ட்டாக இருக்கட்டுமே அப்படின்னு உனக்கு இப்படி பல்லு பல்லாக திருத்தி போட்டால் தான் பிடிக்கும், அதனால சரி அப்படின்னு அப்படி வறுக்கிறேன்.
இது என்ன கோல்டன் ப்ரௌனா வறுக்கணுமா?
ம் ம் ஆம் ஆம், அவ்வளோதான் வறுத்தாச்சு. நான் அந்த பயத்தம்பருப்பை வறுக்கலை, அப்படியே தான் போட்டிருக்கேன். உங்களுக்கு வேணும்னு நீங்கள் நினச்சால்னா வறுத்துட்டு கூட வேக வச்சுக்கலாம். வறுத்து ஊற வச்சு வேக வச்சுக்கலாம். ஏன் ஊற வைக்கணும், அப்படியே பண்ணலாமான்னா பண்ணலாம், நாழி ஆகும். அது நம்ம வேலை பார்க்குற வரைக்கும் அது பாட்டுக்கு ஊறின்னு இருக்கட்டும்னு சொல்லிட்டு ஊற வச்சுருக்கேன். முதல்ல ஒரு ஒன்றரை சொம்பு ஜலம் கொட்டி வேக ஊற வச்சுருந்தேன். இப்போ ஒரு ஒரு சொம்பு குத்திருக்கேன்.
மொத்தம் ரெண்டரை கப்பு.
ரெண்டரை கப் நல்லா ஊறின்னு இருக்கு பாருங்க. இது என்ன ஆகும்னா பத்து நிமிஷத்தில் வெந்து போயிடும். எதுக்கு மாமி இந்த ஒரு கப்புக்கு இவ்வளோ பெரிய எலும்பு சட்டியை வச்சுருக்கேள் அப்படின்னு கேட்பேள். ஏன்னா வேறு வேலை எனக்கு கொஞ்சம் இருக்குது, இதுன்னா அது பாட்டுக்கு பொங்கின்னு இருக்கும், இதை விட்டுட்டு நான் பாட்டுக்கு என் வேலையை பார்ப்பேன், அதுக்காகத்தான்.
அது மட்டும் இல்ல, ஒருத்தர் கேட்டிருந்தாரு payatham paruppu வந்து பொங்கி வெளில வராம இருக்கிறதுக்கு என்ன பண்ணணும் கூட சொல்லியிருந்தோமே, கொஞ்சம் அகலமான பாத்திரமா நீங்க வச்சு பண்ணா அது பொங்கி வெளில வராது அப்படின்னு.
ம் அது மட்டும் இல்லை, இந்த பார் இப்படி ஒரு ஸ்பூன் நெய்யையும் அது தலையில் குத்தி வச்சிடணும்.
வேணும்னா அந்த பொங்கிறதெல்லாம் ரெண்டு மூணு தடவை பயத்தம் பருப்பை களைஞ்சிட்டு போட்டோம்னா அந்த பொங்கி பொங்கி வராது, வெள்ளை வெள்ளையாக வந்தால் அதெல்லாம் எடுக்கணும். அப்படி பண்ணலாம். இல்லை நமக்கு வேலை இருக்குது இன்றைக்கின்னா அப்படியே நெய்யை குத்தி வச்சுட்டு நம்ம பாட்டுக்கு போய் அந்த வேலைகளை பார்க்க போயிடலாம். அது பாட்டுக்கு கொதிச்சு கொதிச்சு அதுலேயே இருந்துன்னு இருக்கும். கொஞ்சம் பெரிய அகலமான பாத்திரமா பெரிய பாத்திரமா வச்சிடணும். ஏன் மாமி இவ்வளோ பெரிய இலுப்ப சட்டியில் வச்சு இப்படி பண்ணிட்டு இருக்கேள் அப்படின்னு நீங்கள் கேட்பாங்க. ஏன்னா ஒன்று வேறு வேலை இருக்குது பார்க்க போகணும், பெரிய பாத்திரமா வச்சுட்டோம்னா பொங்கி பொங்கி வழியாது. ரெண்டாவது நீங்கள் கேட்கலாம், குக்கர்லேயே இதை வச்சுடலாமே, இது எதுக்கு இதில் அப்படின்னு. குக்கரில் வச்சு நீங்கள் பண்ணேன்னா இந்த பயத்தம்பருப்பு வந்து சரியாக இல்லை, வாசனை இதெல்லாம் நன்னா இல்லை. அதே நீங்கள் குக்கர் இல்லாதக்கு இதில் இலுப்ப சட்டியில் வேக வச்சு நீங்கள் பண்ணும்போது அது நன்னா இருக்குது. இதுவே இன்னும் அடுப்பு கறி அடுப்புலலாம் பண்ணால் இன்னும் பிரமாதமாக நல்ல வாசனையாக இருக்கும். நீங்கள் ஒரு தடவை இப்படி பண்ணி பாருங்க, குக்கரில் பண்ணுறவாளாக இருந்தால் இப்படி தனியாக அடுப்பில் பண்ணி பாருங்க, இது நல்லாயிருக்கும். பொங்கி வர நுரையெல்லாம் இப்படி எடுத்துடணும்.
இது ஏன் இப்படி நுரைச்சுன்னு வருது?
அது அந்த பயத்தம்பருப்பில் இருக்கிற இதெல்லாம் அப்படி தான் நுரைச்சின்னு வரும். அதெல்லாம் இப்படி நம்ம அள்ளிடணும். அள்ளிட்டோம்னா இன்னுமே வாசனையாக இருக்கும்.
நம்ம களைஞ்சா கூட ஏன் அதெல்லாம் போகாம நம்ம பொங்கோடும் போதும் இப்படி வருது?
அதெல்லாம் போகாதுமா, அதெல்லாம் பருப்போடு பருப்பாக ஒட்டின்னு இருக்கும்.
சித்தி சித்தி, எனக்கு என்னோட ஃபோன் எங்க?
என்னடா
ஹோம்ஒர்க்லாம் பண்ணிட்டேங்களா?
ஆ சொல்றேன்.
சித்தி, நான் ஸ்கூல்ல போய் ஏன்னா குட்டி அண்ணாக்கும் பெரிய அண்ணாக்கும் நான் கலர் அடிச்சுக்கிறேன் ஸ்கூல்ல போய்.
ஓகே.
ம்.
இந்த பாருங்க, இவ்வளவு நுரை அந்த பயத்தம்பருப்பில் இருந்தது. இந்த நுரையெல்லாம் நம்ம கொட்டிட வேண்டியது தான். இப்போ இது வெந்துன்னு இருக்கு பாருங்க. அது பாட்டுக்கு நம்ம வச்சுட்டு போனோம்னா வெந்துன்னு இருக்கும். இது பாருங்க, ஓரளவுக்கு நல்லா வெந்துடுது. இதோ வெந்துடுது. இது வந்து ஒரு பத்து நிமிஷத்தில் வெந்துடும். ஏன்னா நம்ம தான் நல்லா ஊற வச்சு வச்சுருக்கோமே, பத்து நிமிஷத்தில் வெந்துடும். இப்போ நம்ம என்ன பண்ணுறோம், இன்னும் கொஞ்சம் வேகத்துக்கு ஜலம் விட வேண்டியதாக இருக்குது. அதுக்கு பதிலாக ஒரு நூற்றம்பது பாலையே குத்தின்றுவோம். கால் லிட்டர் பால் குத்த போகிறோம். முதல்ல ஒரு நூற்றம்பது குத்திடுவோம். அந்த பாலில் வேகட்டும். பத்து பத்து நிமிஷத்துலேருந்து கால் மணிக்குள்ளே ஆகிடும். அது இந்த பாருங்க, போட்டு சித்தைக்கெல்லாம் வெந்துடுத்து. இதுக்கு தான் ஊற வச்சுக்கிறது. இந்த பாருங்க, நல்லா வெந்துடுத்து. வேகிறதுக்கு முன்னாடி வெல்லத்தை போட்டேன்னா வேகாது. இப்படி நல்லா வேக வச்சுன்ட்டு இப்போ நம்ம ஒரு கப்பு வெல்லம் போட போகிறோம்.
வெள்ளத்தை கரைச்சி கரைச்சி அப்படிலாம் குத்த வேண்டாமா?
அப்படியே மண் வெல்லம் இருந்ததுன்னா அப்படி தான் குத்தணும். பொதுவாக பாகு வெல்லத்தில் அப்படியெல்லாம் மண்ணெல்லாம் இருக்காது. அதனால நம்ம அப்படியே குத்துறோம். இந்த வெல்லத்தில் இருக்காது. ஏன்னா இதைத்தான் ரொட்டீனாக நம்ம யூஸ் பண்ணிகிட்டே தானே வரோம்.
ம்
இல்லை அதில் வடிகட்டி இடிகட்டி எல்லாம் பார்த்தாச்சு.
இப்போ இந்த வெல்லத்தை போட்டாச்சு. அது கொஞ்சம் நல்லா அந்த வெள்ளை வாசனை போயிடுத்துன்னா ஆஃப் பண்ணிடலாம். நல்லா அப்படி ஊ ஊற வச்சுட்டு பண்ணால் பத்து நிமிஷம் கால் மணியில் இந்த திருக்கணம் இதாக ஆகிடும். அப்படியே போட்டோம்னா தான் நமக்கு லேட்டாகும். மிச்சம் இருக்கிற நூறு பாலையும் இதில் குத்திடுவோம். அதுக்கு கா பாத்திரத்தில் கூடுதலாக பால் இருக்குது. என்ன மாமி மிச்சத்தை எவ்வளவோ எடுத்துட்ட மாதிரி இருக்கேன்னு. கால் லிட்டர் பால் தான் நம்ம இதுக்கு குத்துறோம். இது என்ன ஆகும்னா இந்த வெல்லம் பயத்தம்பருப்பு பால் மூணுமா சேர்ந்து கொதிக்கும்போது அது நல்லா திரட்டு பால் மாதிரி ஆகிடும். ரொம்ப நல்லா இருக்கும் அது. அதனால இது இது ஆனால் பயத்தங்கஞ்சின்னு சொல்லுவாள். இது payatham paruppu திரட்டி பால் மாதிரி இருக்கும், சூப்பராக இருக்கும். இது இப்போ நம்ம எதுக்காக பண்ணின்னு இருக்கோம் அப்படின்னா, கோகுலாஷ்டமி அன்னைக்கு கார்த்தாலேருந்து விரதமாக இருந்து தான் அந்த சீடை தட்டை பெருமாளுக்கு வேண்டியது எல்லா பட்சணங்கள், பெருமாள் திருவாராதனத்துக்குள்ளது திருவாராதனம் எல்லாமே எதுவும் சாப்பிடாம விரதமாக இருப்பாள். விரதமாக இருந்து தான் அதை பண்ணுவாள். இப்போ ராத்திரி இப்போ ராத்திரி தான் கிருஷ்ணன் பன்னெண்டு மணிக்கு தான் பிறந்தாராம். பன்னெண்டு மணிக்கு நம்ம பூஜை பண்ண முடியாதுங்கிறதுனால எட்டு மணி ஒம்பது மணிக்கு பண்ண ஆரம்பிப்பா. ஒரு பத்து மணி வரைக்கும் திருவாராதனம்லாம் நடக்கும். எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமா தான் சாப்பிடுவாள். என்ன சாப்பிடுவான்னா அந்த பட்சணத்தை சாப்பிட்டு மெயினாக அந்த பயத்தங்கஞ்சியை தான் சாப்பிடுவாள். இதை சாப்பிட்டு படுத்துட்டுருவா. அந்த ஒரு நாள் ஃபுல்லாக உங்களுக்கு எம்டி ஸ்டமக்கில் இருந்திருக்கா இல்லையா, இந்த பயத்தங்கஞ்சியை சாப்பிடும்போது அந்த பு அதனால அந்த புண்ணுனால பசிக்கும் நமக்கு. பசிச்சு பசிச்சு அந்த ஆசிட் வந்து வெளியே படும் இல்லையா, அதனால வயிறு புண்ணாக இருக்கும். அந்த புண்ணுன்னெல்லாம் இது வந்து சரி பண்ணிடும். இந்த பயத்தங்கஞ்சியை தான் சாப்பிடுவாள். அப்போ பகல் பூரா என்ன சாப்பிட்டுப்பா அப்படின்னா பால் சாப்பிட்டுப்பா. பால் சாப்பிட்டுண்டு அவள் வந்து விரதமாக இருப்பாள். இப்போ பாருங்க நீர்க்க இருக்குது தெரியறதா? இதுக்கு மேலே நம்ம விட்டோம்னு வச்சுக்கோங்க, இன்னும் கெட்டியாக அது பாட்டுக்கு திரட்டு பால் மாதிரி ஆகிடும். இது வந்து பாயசம், பயத்தங்கஞ்சின்னு சொல்வா. நம்ம கதிர்வேல் சார் சொன்ன மாதிரி பயத்த ஜலம்னு சொல்வா. அவர் கேட்டிருந்தார், ஏகாதசி என்னைக்கு இதை சாப்பிட்டுக்கலாமோனோ அப்படின்னு. பேஷாக சாப்பிட்டுக்கலாம். ஏகாதசிக்கும் இதுதான் சாப்பிடுவா. payatham paruppu பயத்தங்கஞ்சி இப்படி போட்டு வச்சுட்டு இதை சாப்பிடுவா. ஏகாதசிக்கு சாப்பிடுவா. அப்புறம் சங்கடகர சதுர்த்தி விரதம் இருக்கிறவா சாப்பிடுவா. பௌர்ணமி விரதம் இருக்கிறவா சாப்பிடுவா. எல்லா விரதத்துக்கும் இதை சாப்பிட்டுப்பா, சேர்த்துக்கலாம். நம்ம இப்போ இதை வந்து கோகுலாஷ்டமி விரதத்துக்கு காமிச்சுட்டு இருக்கோம். இப்போ நம்ம ஏலக்காய் பொடியை போட்டுருவோம். இதுக்கு வந்து ஒரு அரை டீஸ்பூன் போட்டுக்கிறேன், கொஞ்சம் கூடுதலாக. இப்போ இதில் வேணுன்னா நீங்கள் சுக்கு பொடி போடுறதுன்னா லேசாக போட்டுக்கலாம். ஆனால் போடணும்னு அவசியம் இல்லை. ஏன்னா கோகுலாஷ்டமிக்கு அன்றைக்குன்னா அன்றைக்கே நம்ம வந்து எக்ஸ்ட்ராவாக சுக்கு வெல்லம் பண்ணுவோம். மிச்ச நாளைக்கு பண்ணும்போது வேணா நீங்கள் இதில் கொஞ்சோண்டு சுக்கு பொடி போட்டுக்கலாம். இப்போ எடுத்து ஏலக்காய் பொடியும் போட்டுன்ட்டோம். இப்போ பாருங்க, இதுக்கு வந்து முந்திரி பருப்பு இதெல்லாம் போடுறது போடுறது வழக்கம் இல்லை. பாருங்க, தேங்காயை கூட துருவி அப்படியே கொஞ்சம் தேங்காய் பச்சையாக போட்டுருவா. நம்ம வந்து இதை வறுத்து போட்டுக்கிறோம், நெய்யில் வறுத்து போட்டுக்கிறோம்.
இதை போட்டு நல்லா ஒரு கலர் கலரியாச்சு. இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிட போகிறோம். அவ்வளோதான், அடுப்பை ஆஃப் பண்ணியாச்சு. இப்போ இதுவே பார்த்தோம்னா இன்னும் கொஞ்சம் கெட்டி ஆயின்றும். அவ்வளோதான், இந்த மாதிரி பண்ணிக்கணும். இதில் ஏன் மாமி நாங்கள் அரை லிட்டர் பால் விட்டுக்கலாமா அப்படின்னா விட்டுக்கலாம். இல்லை நாங்கள் நூறே நூறு பால் விட்டுக்கலாமா அப்படின்னா விட்டுக்கலாம். பாலை கம்மி பண்ண பண்ண டேஸ்ட்டு கம்மியாயிடும். பாலை நீங்கள் என்ன வேணாலும் கூட விட்டுக்கலாம். விட்டுக்க விட்டுக்க அது நல்லா இருக்கும். ஒரு கால் நீங்கள் கெட்டியாக பண்ணிட்டு இருப்போம், ரொம்ப கெட்டியாகி பொங்கல் மாதிரி ஆகிடுது. அப்போ இப்போ என்ன பண்ணுறது அப்படின்னா நீங்கள் கொஞ்சம் பாலை விட்டு ஒரு கலர் கலரினேன்னா இப்படி லிக்விடாக ஆகிடும், பாயசமாக ஆகிடும். இந்த பயத்தங்கஞ்சி ரெடி. எல்லோரும் பண்ணி பெருமாளுக்கு நிவேதனம் பண்ணிவிட்டு கோகுலாஷ்டமிக்கு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்க.
இப்போ என்ன தெரியுமா, பெருமாளுக்கு பண்றதோட வாசனையை பிடிக்கூடாதுன்னு சொல்லுவாங்க.
ம்
ஆனா நான் என்ன பண்றது, அதுவா என் மூக்குல போனாலும் அந்த வாசனையை பிடிச்சதானே ஆகணும்.
இது நீ
பிரமாதமா இருக்கே வாசனை, ஏலக்காய் வாசனை பிரமாதமா இருந்தது.
அது சரி, இது இன்னைக்கு வீடியோ எடுக்கிறதுக்காக நீ வாசனையை பிடிச்சுன்ட்ட. கோகுலாஷ்டமி அன்னைக்கு உங்களெல்லாம் தான் உள்ளே விட மாட்டேனே, அப்போ உங்களால் இந்த வாசனையெல்லாம் பிடிக்க முடியாது. டக்கு டக்குன்னு போட்டு அப்படி அப்படியே பண்ணி தானே பெருமாளுக்கு எடுத்துடுறோம். payatham paruppu பாயசம் ரெடி. அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.